வணக்கம். TNPSCக்கு இந்திய அரசு அமைப்பு முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது? அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 86வது சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது. அடுத்து கொடுத்துருக்க நான்கில் ஃபஸ்ட்டு தான் கரெக்டு. மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது? விதி 170, விதி 171, விதி 352, விதி 356. மாநில சட்டசபை கலைப்பு விதி 356இன் படி மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து பின்வரும் வார்த்தைகள் 1949 நவம்பர் 26 நிறைவேற்றப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் இடம்பெறவில்லை. எந்த வார்த்தைகள்னா சமதர்மம், குடியரசு, இறையாண்மை, மக்களாட்சி. ஆன்சர் சமதர்மம். 1949 நவம்பர் 26 நிறைவேற்றப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெறவில்லை. மாநகராட்சியின் முதன்மை செயலதிகாரி யார்? மேயர், மாநகராட்சி ஆணையர், துணை மேயர், முதலமைச்சர். ஆன்சர் மாநகராட்சி ஆணையர். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. பெருந்தலைவர், ஆணையர், மேயர், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் மேயர். எந்த ஆண்டு அலுவலக மொழி மசோதா திருத்தப்பட்டது? 1961, 1958, 1967, 1966. அலுவலக மொழி மசோதா திருத்தப்பட்ட ஆண்டு 1961. 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947, 1950, 1963, 1976. ஆன்சர் 1976. அரசியலமைப்பு 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். காமராஜரின் பிரபலமான கொள்கை எஸ் திட்டம், எல் திட்டம், கே திட்டம், ஜே திட்டம். ஆன்சர் கே திட்டம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.